அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு Awareness video தான், ஒரு முக்கியமான வீடியோ. உங்களுக்கு வந்து இந்த வீடியோனால ஏதாவது ஒரு வகையில டிப்ரெஷன் வந்து கண்டிப்பா குறைஞ்சா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். எல்லாரும் வந்து பொங்கல் நல்லபடியா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, பொங்கல் விழாக்கள்லாம் கலந்துருப்பீங்க. எங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் கிடையாது, அது ஏற்கனவே நான் என்னன்னு சொல்லிட்டேன். அதனால வந்து பூஜை வீடியோலாம் காமிக்கல. அது வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வந்து கண்டிப்பா வந்து பாருங்க. Playlist ல ஆன்மீகம்ங்கிற Playlist ல இருக்கும். ஏன் வந்து பொங்கல் இல்லைன்னு சொல்லி நான் சொல்லுவேன். இன்னும் 1 வீக் தான், அதுக்கப்புறம் வந்து எப்பவும் வழக்கம் போல வந்து பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதோட சேர்த்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷமா ஒரு சைடு பேசிக்கிட்டு இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம அவேர்னஸாகவும் சில விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள், அந்த கொல்கத்தா விஷயமா இருக்கட்டும், அந்த டாக்டர் இறந்து போனது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நிறைய வந்து இந்த அவேர்னஸ், அந்த பேட் வைக்கிறது, மாசம் மாசம் மாதவிடாய் ஆகிற பிள்ளைங்களை வந்து நம்ம எப்படி பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதோட சேர்த்து இன்னைக்கு ஒரு Awareness video கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அதே மாதிரி போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு விவாத மேடையில வந்து ஒரு சேனல்ல வந்து DINK கலாச்சாரத்தை பத்தி பார்த்தேன். அதோட சேர்த்து இன்னைக்கு ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த மூணையும் சேர்த்து பேசினா என்ன அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா DINK கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப வந்து பெருகிட்டு இருக்கு. அதாவது living together போயிட்டு இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம். அதாவது DINK அப்படிங்கிறது என்னன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காம இருக்கலாம். டூயல் இன்கம் நோ கிட்ஸ் அப்படின்னா ரெண்டு பேர் சம்பாதிப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்க, ஒரே வீட்டுல இருப்பாங்க, ஒன்னா இருப்பாங்க. ஆனா வந்து குழந்தை பெத்துக்கிறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஸோ இது வந்து தப்பா ரைட்டாங்கிறது பேச நான் வரல. ஏன்னா இது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணி அவங்க வீட்டுல ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுல வந்து மாடர்ன் தாட் வந்துருச்சுன்னா அது அவங்களோட விருப்பம். ஆனா எனக்கு என்னைய கேட்டீங்கன்னா என்னோட தனிப்பட்ட விருப்பம் ஒரு குழந்தை கண்டிப்பா இருக்கணுங்கிறது என்னோட விருப்பம். அது வந்து நம்ம மூலமா வந்த குழந்தையா இருக்கலாம், இல்ல நம்மளால வர வைக்க முடியல, இயற்கைக்கு முரணா நமக்கு உடம்பு வந்து இருக்கு அப்படின்னா நம்மளால பெத்துக்க முடியாது அப்படின்னா நம்ம வந்து அடாப்ட் பண்ணி ஒரு குழந்தைய வச்சுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சுன்னா அந்த வீடே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாயிரும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அடாப்ட் பண்ணிலாம் குழந்தைய வளர்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப வந்து நல்லாவே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெரிய மனசுதான். ஏன்னா எனக்கே வந்து குழந்தை வந்து இன்னும் ஒரு 5 வருஷம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து ஒரு அடாப்ட் சென்டர் போய் கண்டிப்பா குழந்தை தத்து தான் எடுத்திருப்பேன். அதுவும் ஒரு பெண் குழந்தை தத்து எடுத்திருப்பேன். எனக்கு ரொம்ப நாளா ஆசை இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம எல்லாரும் சொன்னா சிரிப்பாங்க, இதுக்கு வேற வேலையே இல்லை, ஏதாவது ரொம்ப பேசணும்னு பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, செஞ்சுதான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சில நேரங்கள்ல சில விஷயங்களை அவாய்ட் பண்ணி வச்சிடுறது. எல்லாத்தையும் நம்ம ஓப்பனா பேசிட முடியாது, செஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லணும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரமங்கள் போயிட்டு நாங்க வந்து சின்ன வயசுல இருந்தே நான் நிறைய ஆசிரமங்கள் போவேன், நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் என் என்னுடைய குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த நாள் அப்படின்னா கண்டிப்பா நாங்க ஆசிரமம் போறோம். இது வந்து அங்க கேக்கு வெட்டுறதுக்கோ இல்ல சாப்பாடு போறதுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி குழந்தைங்களை என் குழந்தைக்கு காட்டணும்னு. ஏன்னா இது கூட இல்லாம உனக்கு கிடைச்ச வசதி நிறைய பேருக்கு இல்லாம இருக்கு பாருங்கிறதுக்காக தான் இதை போய் காட்டுறோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆசிரமங்கள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதான் முக்கியம் ஏன் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு குழந்தை தத்தெடுத்துட்டோம்னாலே இந்த அனாதை ஆசிரமங்கள் முதியோர் இல்லங்கள்லாம் இல்லாம போயிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம், வேற டாபிக் போற மாதிரி இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா DINK கலாச்சாரம் அப்படிங்கிறது நிறைய வந்தாலுமே இப்போதைக்கு பெருகிட்டு இருக்கு. living together இதெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் கிடையாது, சரிங்களா? மெயினாக கமிட்மெண்ட் கிடையாது. ஆனால் குழந்தை பெற்றுக்கிட்டு அதை நம்ம இருக்கணுங்கிறது கமிட்மெண்ட். நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் ஆகாம இன்னும் வந்து சில பேர் சகிச்சுக்கிட்டு வாழ்றதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைனாலதான். குழந்தைனாலதான் குடும்பம் வந்து கட்டமைப்போட இருக்கு. அது முக்கியமா குழந்தைனாலதான். ஏன்னா இந்த குழந்தைய வளர்க்கணும், இது வந்து தனியா தவிக்க விடக்கூடாது, நம்ம நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக குழந்தை வந்து என்ன தப்பு பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள்னாலே வந்து பாத்தீங்கன்னா சில பேர் ஒன்னா இருக்காங்க, இன்னமும் நல்லபடியா வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் DINK கலாச்சாரம் எனக்கு நான் வந்து ஆதரிக்க மாட்டேன். living together எனக்கு வந்து பிடிக்காது. நான் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப கட்டமைப்புல நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் வந்து எனக்கு பிடிக்கும். அதான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காதலிக்க நேரமில்லை படம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய 2K கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து விருப்பமானது பிடிக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா DINK கலாச்சாரம் மாதிரி தான் இருக்கு, ரிலேட்டடா தான் இருக்கு, living together மாதிரி தான் இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவங்களுக்கு நேரம் இல்லை. ஆக்சுவலா அந்த படம் வந்து கல்யாணம் பண்ணிக்க நேரம் இல்லைன்னு வச்சிருக்கணும். ஏன்னா கல்யாணத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாம இருக்கும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா living together ஒன்னா இருப்பாங்க, ஒன்னா சந்தோஷமா லவ் பண்ணலாம் அப்படிலாம் இருக்காங்க. அந்த லவ் ஃபீலிங்லாம் காட்டியிருக்காங்க. காதலிக்கெல்லாம் நேரம் இருக்கு, கல்யாணம் பண்ணிக்க தான் நேரம் இல்லை. ஸோ வந்து அந்த படத்தை பார்க்கும்போது இன்னொருத்தவங்க பெரியவங்க முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நல்ல வேளை இந்த படத்துக்கு என் பையனை நாங்கள் கூட்டிட்டு போகல. அவன் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் அந்த இதுல கேம்ஸ்ல வந்து கலந்துக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து போயிட்டான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கலாச்சாரத்துல வந்து பார்க்கும்போது அவங்க பெரியவங்க முன்னாடி உட்காந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ரொம்ப மாடர்னாக காமிச்சிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இருக்குமா, இப்படி பரவிட்டு இருக்குமா, இவங்களே வந்து பரப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. அது அவங்க பக்கத்துல அவங்க பையன்ட்டே அவங்க பொண்ணுகிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்மள மாதிரி, அதாவது அந்த காலத்து ஆளுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பிடிக்காது. ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு இது வந்து இப்ப இப்படிதான் இருக்க போகுதுங்கிற மாதிரி நிலைமை வரப்போகுது. ஏன்னா கல்யாணம், குடும்பம், ஏன்னா ஒரு 2 குழந்தையில இருந்து ஒரு குழந்தை ஆயிடுச்சு, அப்புறம் குழந்தைய வேணாம், நான் உனக்கு நான் எனக்கு நானுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதான் DINK கலாச்சாரம் வந்துருச்சு. ஒரு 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 குடும்பத்துக்கு ஒரு குழந்தை போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப வந்து உனக்குனா எனக்குனா குழந்தை அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், நமக்கு ஏன் இன்னொரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிக்கிறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் தொகை பெருக்கம், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து இந்த விவாத மேடையில் என்ன கேட்டிருந்தாருன்னா, எனக்கே வந்து இந்த சொசைட்டில இன்னும் நான் நல்லா செட்டில் ஆகல, நல்லா வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கல, எதுவுமே எனக்கு பாக்குறதெல்லாம் வந்து தப்பா தான் தெரியுது, எல்லாமே வந்து கரெக்டா இல்லை, இன்னொரு குழந்தை என்னால வந்து அதை எப்படி இந்த சமூகத்துல வந்து நான் நம்பி விடுறது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது கரெக்டான கேள்விதான். அந்த கேள்வி எல்லார்கிட்டயுமே இருக்கு. இப்ப நானே வந்து பாத்தீங்கன்னா என் பையனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் எப்படி வந்து அவன் இருப்பாங்கிற பயம் எனக்குமே இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கலாச்சாரங்கள்லாம் மாறிட்டு வந்தாலும் ஒரு தம்பதி வந்து 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கல்யாணம் நாளானதுமா ஒரு 5-6 வருஷம் ஆயிருக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு, நார்த் இந்தியா சைடு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம்லாம் நாள் அன்னைக்கு நல்லபடியா வந்து செலிப்ரேட் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அன்னைக்குன்னு பார்த்து அவங்க வந்து தற்கொலை வந்து முடிவு எடுத்து தற்கொலை பண்ணிட்டு அதை வந்து ஸ்டேட்டஸ்லயும் வந்து அவங்க போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு, ஏன்னா அவங்க ரிலேஷனுக்குலாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா என்ன காரணம் என்னன்னு மென்ஷன் பண்ணல. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து 75,000 பணத்தை வச்சு இது வந்து எங்க இறுதி சடங்குக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டை வந்து நீங்க யார் பேருக்கு எழுதணும் அப்படிங்கிறது அவங்க எழுதி வச்சுட்டு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா ரொம்ப வந்து நிறுத்தி நிதானமா ஒருத்தவங்க வந்து எமோஷ்னலா வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணி ஒரு லெட்டர் எழுதி ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த இறுதி சடங்குக்கு பணம்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி டிப்ரெஷன்ல நாங்க இருக்கோங்கிறத சொல்லிட்டு அவங்க இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, குழந்தை இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து கன்ஃபர்மேஷன் கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வந்து எவ்வளவுதான் வந்து நம்ம நிறைய பேசினாலும் நீங்க மாடல் கலாச்சாரம் எல்லாம் சொன்னாலுமே இன்னமும் நிறைய பேர் மெஜாரிட்டி என்னன்னா குழந்தை கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிறதா எல்லாரோடைய ஆசையாகவும் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதாவது இந்த சமூகம் வலிமைங்கிற ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த சமூகம் வந்து என்னை கேள்வினால துரத்துது, நீ எப்ப வேலைக்கு போற, எப்ப கடன் அடைக்க போற, எப்ப கல்யாணம் பண்ண போற, எப்ப வந்து நீ வந்து குழந்தை பெற்றுக்க போற, எப்ப நான் வந்து சாக போறேங்கிறத தவிர மற்ற எல்லா கேள்வியுமே இந்த சமூகம் வந்து என்னை கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு. நான் ஒண்ணு சொல்றேன், இது வந்து உங்களுக்கு சரியா இருந்தா நீங்க comment ல சொல்லுங்க. எல்லாருமே கேள்வி கேட்கறாங்கல்ல, நீங்க வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கேள்வியா இருங்க. நீங்க வந்து யாருக்கும் பதிலா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மள யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா திருப்பி நீங்க ஒரு கேள்வி கேளுங்க, எனக்கு வலிச்சா உனக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்டுட்டு போயிட்டே இருங்க. யாருக்காக எந்த கேள்விக்கும் நீங்க வந்து பயப்படாதீங்க, எந்த கேள்வியாலையும் நீங்க வந்து காயப்படாதீங்க, எந்த கேள்வியாலும் நீங்க வந்து கஷ்டப்படாதீங்க, அசிங்கப்படாதீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உனக்கே இவ்வளவு கடன் இருக்கு எங்களை கேட்பாங்க, நீங்க வந்து என்ன சப்போர்ட்ல வந்து இவ்வளவு வீடு கட்டிருக்கீங்க, லோன் கட்டுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நாங்க ஒரு சின்னதா ஒரு கெடா வெட்டினா கூட நீங்களா நான் பெரிய ஆள் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு சில பேர் நினைப்பாங்க. நம்மளாம் வந்து சந்தோஷமாலாம் இருந்துடக்கூடாது. எப்படி இவன் சந்தோஷமா இருக்கான், யார் சப்போர்ட்டும் இல்லாம கல்யாணம் பண்ணா, குழந்தை பிறக்கும் கஷ்டப்பட்டாங்க 2 வருஷம், குழந்தையும் பிறந்துருச்சு, இப்போ வந்து எப்படி சந்தோஷமா இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும் எப்படி நல்லது நடக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் யோசிப்பாங்க. அதே மாதிரி இவன் இவ்வளவு கடன்ல வச்சுட்டு எப்படி சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. யாரும் நமக்காக வந்து ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணி நமக்கு தரப்போறது இல்லை. இப்ப நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்லேயே எடுத்துக்கோங்களேன், நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான்டாக்ட் நம்பர், ஒரு 150 கான்டாக்ட் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 150ல ஃபில்டர் பண்ணி ஒரு 2 பேர்கிட்ட தான் நம்ம வந்து உரிமையா ஒரு 50 ரூபா கேட்க முடியும், ஒரு 100 ரூபா கேட்கலாம். அதுக்கு மேல நம்ம எதுவும் கேட்க முடியாது. அதுலயே 150 பேர்த்துல ஒரு 2 பேர்கிட்ட தான் வந்து நம்ம பர்சனலா சில விஷயங்களை பேச முடியும், நம்ம கஷ்டத்தை சொல்லி அழுவ முடியும், எல்லார்ட்டையும் சொல்லிட முடியாது. அதே இன்னும் 2 பேர்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஜாலியா பேசுறதுக்குன்னு 2 பேரை வச்சிருப்போம். இவங்கள்ட்ட இந்த விஷயத்த அப்படியே ஜஸ்ட் like தட்னு போயிருவோம். சில பேர்கிட்ட மட்டும் அட்வைஸ் கேட்கணும்னு வச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இந்த 150 கான்டாக்ட் லிஸ்ட்லயும் 150 பேர்ட்ட போய் 1000 ரூபாய் பணம் கேட்டால் தரமாட்டாங்க.
அதான் நானும் சொல்ல வரேன். நம்ம கிட்ட வந்து எல்லாரும் கேள்விதான் கேட்பாங்க, யாரும் பதில் தர மாட்டாங்க. அதே மாதிரி நமக்கு உதவியும் செய்ய போறதில்ல. அதனால வந்து நம்ம யாரை பத்தியும் கவலைப்படணும், எதை பத்தியும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி முடிவுகளை இனிமே நீங்க எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இவ்வளவு விஷயங்கள்லாம் பண்ணி இவ்வளவு நாளா வாழ்ந்திருக்காங்க, ஆனா வந்து ஏன் இந்த முடிவை எடுத்தாங்க? ரெண்டு பேருமே ரொம்ப அந்யோன்யமா இருக்கிற பட்சத்துலதான் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இவ்வளவு அன்பா வாழ்ந்திருக்காங்க, அவ்வளவு அழகான காதல் இருந்திருக்கு. ஏன் வந்து அவங்க வந்து இறந்தாங்க? அந்த குழந்தை இன்னொரு குழந்தை தத்து கூட எடுத்து அவங்க வளர்த்துருக்கலாமே, ஒரு அனாதை குழந்தை எடுத்து வளர்த்துருந்தா அந்த புண்ணியம் கிடைச்சிருக்குமே நம்ம சொல்லலாம். ஆனா அவங்க இடத்துல இருந்து நம்ம யோசிக்கும் போது அவங்க மனநிலைமை என்னன்னு நம்மளால யூகிக்க முடியாது இல்லையா? ஏன்னா அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் கூட சூசைட் பண்ணிக்கிறான். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் அவன்கிட்ட மிஸ் ஆகுது, அவன்கிட்ட இல்லைன்னு அவன் ஏங்கி அந்த மன உளைச்சல்ல ஒருத்தன் முடிவு எடுக்கிறாங்க போது அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து கொண்டு போகணுங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கவங்க தான் ஃபர்ஸ்ட் முதல் காரணமா இருப்பாங்க. நம்ம வந்து அந்த கேள்வியால தொலைக்காதீங்க, எதையும் வந்து ரொம்ப வந்து ஆர்கியூ பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே போறோம். இப்போ நான் எனக்கே அது நடந்திருக்கு. ரெண்டு கல்யாணம் பண்ணலன்னா உன் பிள்ளைக்கு வயசுக்கு வந்துருச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணாம இவ்வளவு வருஷமா வச்சிருக்க, இப்படியே வந்து வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா வந்து கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த டார்ச்சர் தாங்க முடியாம நம்ம அம்மா அப்பா அவசரமா பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை வரும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலயே வந்து மாதவிடாய் இதுல எல்லாம் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்திருக்காம கவனிக்காம விட்டுருப்போம். அதெல்லாம் கவனிக்காம அப்படியே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் சொல்லுவாங்க. எல்லா ப்ராப்ளத்தையும் சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மாத்திரை சாப்பிடு, அந்த மாத்திரை சாப்பிடு, இப்படி டிப்ரெஷன்ல கொண்டு போய் விடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனா உனக்கே இன்னும் குழந்தை இல்லை, உனக்கே இன்னும் குழந்தை இல்லை, இதே தான் கேட்பாங்க. எல்லாமே வந்து கேள்வியா தான் நம்ம கிட்ட கேட்கறாங்க. யாரும் நமக்காக பதில் சொல்ல மாட்டாங்க. பழி சொன்ன ஊருக்கு வழி சொல்ல தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து யாருடைய இந்த வருஷத்துல இருந்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, யார் உங்களை என்ன சொன்னாலும் சரி, உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. யாரோட கேள்விக்கும் நீங்க பதிலா இருக்காதீங்க. என்னைக்குமே நீங்க கேள்வியாயிருங்க. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்க அந்த படத்தையும் பாருங்க. அதே மாதிரி அந்த விவாதம் DINK கலாச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கட்டும் ஒரு சொசைட்டி இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்களையும் நம்ம வந்து கொண்டு வரணும், மேல கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பிள்ளைங்களோட அந்த குடும்ப கட்டமைப்பு நம்ம சமூகம் வந்து நல்லபடியா வந்து சொல்லிக் கொடுக்குங்கிறதையும் நம்ம வந்து நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.